Hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் 24ஆம் தேதி. இன்று காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து அதிகரிச்ச நிலையில் மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் தங்கம் ஒரு கிராமுக்கு 30 ரூபாய் விலை அதிகரித்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 12,800 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 1,02,400 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி கணிசமான விலை ஏற்றத்தில், அதாவது ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரித்து 244 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து 250 ரூபாயை ஒரு கிராம் வெள்ளி நெருங்கிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது, மாலை விலை மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மாலையில் நமக்கு எந்த ஒரு ரேட் சேஞ்சஸும் கிடையாது. காலையில் நமக்கு ஃபிக்ஸ் ஆச்சுல அதே ரேட்டில் தான் வந்து ஈவினிங்கும் விற்பனை ஆகும். இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் தான் மாறி மாறி இருந்துட்டு இருக்கு. பெரிய அளவில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பிலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகும் பட்சத்தில் நாளைக்கு தங்கம் விலை இதே 12,800 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 10 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நமக்கு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நைட்டு உள்ள வீடியோவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை. வெள்ளியோட விலை வந்து சர்வதேச அளவில் ஒரு சிறிய விலை இறக்கம் வந்து போயிருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பில் நமக்கு வந்து எதுவும் வீக் ஆகலை, ஸ்ட்ரென்த்தும் ஆகலை அப்படிங்கிறதுனால சர்வதேச அளவில் ஒரு சிறிய இறக்கம் போயிருக்கு அப்படிங்கிறதுனாலையும் வெள்ளி விலை ஒரு இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் நம்ம வந்துட்டு கணிசமான அளவில் விலை இறக்கம் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒரு சிறிய இறக்கம், அதாவது 1 ரூபாய் இல்லை 2 ரூபாய் ஒரு கிராமுக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்றைக்கி நமக்கு ஒரு கணிசமான விலை ஏற்றம் 10 ரூபாய் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கணிசமான விலையேற்றம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து 250 ரூபாயை நெருங்கிட்டு இன்னும் ஒரு 6 ரூபாய் தான் அதிகரிச்சது அப்படின்னா வந்து 250 ரூபா ஒரு கிராம் வெள்ளி அந்த மாதிரி வந்து வந்துடும். எப்படி இது வந்து இன்னுமே விலை அதிகரிக்குமா என்ன அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நைட்டு இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுதா, மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நைட்டு உள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா நேற்றுக்கு நைட்டுமே நமக்கு வந்து ரெண்டுமே விலை குறைஞ்சிருந்துச்சு, தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே குறைஞ்சிருந்து. ஆனால் காலையில் நமக்கு மறுபடி விலை அதிகரிச்சிருச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நைட்டு உள்ள வீடியோவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.